So delta சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது உங்கள் சாலை காற்று யூடியூப் சேனல். ஸோ இந்த வீடியோ எடிட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாகவே என்ன நடக்குதோ அதை அப்படியே போடுறேன். ஸோ வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
இது ஒரு முதல்ல அரிய வகை முதல்ல அதை சொன்னேங்க.
அது செவுரு எது வாழ எதுன்னு பார்த்துக்கோங்களேன். உண்மையிலே
இது வந்து குள்ள முதலையாம். பாருங்கள் எவ்வளோ சின்னோண்டா இருக்குன்னு பாருங்கள். நண்பர்கள் ரொம்ப பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலோட வீடியோஸை பாருங்கள். அது மோட்டிவேஷ்னலாக இருக்கும்.
இது என்ன நம்ம கரெக்டாக சாப்பாடு கொடுத்து நல்ல கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணோம்னா இதோட நீளம் வந்து பதினெட்டு அடி வரைக்கும் போகும்.
நம்ம பார்த்தது அந்த ஒரு பதினெட்டு அடி தான் நம்ம பார்த்தோம்.
என்ன இது அந்த இருக்கு பாம்பு. இந்த இருக்கு. சாப்பாடு இல்லாம
இது சாப்பிட்டு செரிச்சுக்கிட்டு இருக்கு. சாப்பாடு வாரத்துக்கு ஒரு தடவை போடுவோம். எலி, பல்லி, பெருச்சாளி அந்த மாதிரி. சிக்கன் கூட போடலாம். முழு கோழியவே இதெல்லாம் அடிச்சு சாப்பிடும்.
இது விஷம்.
இதுதான் ரொம்ப டெட்லியஸ்ட் விஷம்.
அதோட வாழை பார்த்தீங்களா? ம்
இது என்ன பேரு?
கிண்டி கிங் கோப்ரா,
இதுதானா அது?
ராஜநாகம்.
இதுதானா அது?
ம்
அந்த என்ன தெரிகிறது?
ரெடியா ரெடியா. இதெல்லாம் வந்து அப்புறமா வரலாறு பேசிட்டோம்.
எல்லாத்தையும் குரூப்ல போடு.
ஓகே,
லிங்க் அனுப்புகிறேன் பார்த்துக்கோங்க.
அவனை பார்த்தீங்களா இல்லையா? லிங்க்ல தான் பார்க்கணுமா?
லிங்க்ல சரி, லிங்க் ஆகாது போடு.
ஏய் ஆமாம் நந்தா, நான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த லிங்கை வந்து நான் அனுப்பி விட்றேன். நீ போடு, வியூஸ் ஆகுது ஏறட்டும்.
சரி வாங்க போலாம்.
இங்கே இருக்கு. இல்லை அங்கே ஒரு பாம்பு இருக்கு, ஆனால் அது வேற பாம்பு.
நம்ம ஒன்று இதில் பார்த்தோம் சார், பனங்காட்டுல அந்த மரத்துல நல்லா பெருசா.
மேலே படுத்துருக்கு பார்த்தீங்களா? எப்படி படுத்துருக்கு?
ரெண்டு ஒன் டூ.
எல்லாம் வயசான ஓனான். இல்ல இல்ல, அது தெரியுது, நல்லா பெருசா இருக்கு.
இது மாடலே அதான். இது மாடலே அதான். இது யங்ஸ்டர், வயசானவங்க.
இதுவேவா?
இதான் யங்ஸ்டர். வயசான இன்னும் நல்லா பெருசாக இருக்கும்.
ம் ஃபேஸ் தெரியல வர இந்த பக்கம் தெரியல, இங்க இந்த ஆங்கில இங்க இருக்கு பாருங்க. இங்க ஒரு மரத்து மேல
எங்க சார்?
அது தெரியல பாரு.
அதுதான் தர்ற.
பச்சுந்தி.
தெரியுதா?
இந்திய மலைப்பாம்பு இங்க இருக்கு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அந்த இருக்கு.
சுதாகர்,
தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
சுதாகர் இங்க காணோம்.
மேல படியா?
இல்லங்க காணோம். கவனிச்சுட்டே இல்லையா? அதான் சுதாகர் போட்டு காமிச்சேன், எங்க காணோம்.
இந்த இங்க
இங்க பாருங்க.
இங்கே இருக்கு எனக்கு.
பைத்தான் கட்ட உடல் மலைப்பாம்பு.
ஏன்னா தூங்கிட்டு இருக்கான், அவன் எழுப்பிடுறா.
இங்க பாருங்க, காட்டு முயல், இது
தல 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 இங்க இங்க
வெள்ளை.
அந்த பக்கம் தான் கூட்டிட்டு
பாம்பை காணோம். எங்கே இருக்குன்னு பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
மஞ்சள் கலர்ல
இல்லை, சொல்கிற போய் ஒளிஞ்சிருச்சு.
எங்க இருக்குது?
காணோம் சார், ஒளிஞ்சிருச்சு.
அனகொண்டான்னு போட்டிருக்கு. மரத்துல உட்காந்துருக்கு.
ஓ ஆமாமா, அந்த ஓகே ஓகே. இங்க பாரு தம்பி, இந்த இருக்குல்ல, இந்த மரம் இருக்குல்ல,
எது?
இந்த மரத்துல இருந்து வெளில எட்டி பார்க்குறது
இந்த இந்த மரத்துல இப்படி போகுதுல சர்க்கிள் மாதிரி, அது என்ட்ரன்ஸ்ல பாரு, தெரியுதா?
ஆமா ஆமாம்,
குட்டி பாம்பு.
தெரியுதா? இதோ இருக்கு பாரு,
இதான் இருக்கு, காமிச்சிட்டேன் பாருங்க. ஆ
தெரியுதா? தலை மட்டும் இருக்கு. இதோ மேல இருக்கு பாருங்க, செடியில மேல இருக்கு பாருங்க. இங்க ஒன்று இருக்கு பாரு, மரத்தோட மேல குட்டி. அது உள்ள ட்ரை பண்ணி பாரு.
ம் வராது
இது மறைக்காம
வராது.
பால் பைத்தான் எங்க தெரியுது?
உள்ள இருக்க
ஏ ஆமாண்டா, இது பாரு, இது உள்ள வர்றா.
இது வரைக்கும்
இங்க இங்க அது முட்டையா பாரு லாஸ்ட்ல.
இல்லை, ஏதோ கல் மாதிரி வச்சிருக்காங்க.
ஏன் நல்லா பாரு, முட்டை மாதிரி இருக்குடா. ஏய் நந்தா, முட்டை மாதிரி தானே இருக்கு. தெரியுதா?
விடுங்க, டப்பிங்கில் சொல்லிக்குவோம்.
இங்க ஒரு எலி குஞ்சு.
பாம்பு வந்துட்டு எலியை காமிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. மன்னிக்கவும், இதில் பாம்பு இல்லை, எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான்.
மலைப்பாம்புடா, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும்டா.
சரி வாங்க அடுத்து. அவங்க போயிட்டாங்க.
ஏய், இங்க, இங்க வா. இந்த இருக்கு. அது உள்ள.
அது தெரியாது பிரதர், கேமராவில் கண்ணாடி இருக்குல்ல, கண்ணாடி இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
இங்க வா, இங்க வா, இங்க
தெரியுது தெரியுது தெரியுதா?
இந்த ஆங்கிள் தெரியுது நல்லா. பேரை பத்தியா இல்லையா?
ம், எங்கே இருக்கு?
இதோ. நல்ல பாம்பு.
சார பாம்பு. இதெல்லாம் வீட்டில் தினமும் பார்க்குறோம்.
சாரை பாம்பு தோல் உரிச்சிட்டு இருக்கு. இது மட்டும் ஏன்டா சும்மா சும்மா தோல் உரிச்சிட்டு இருக்கு? எங்க பார்த்தாலும் கிடக்குது.
ம்.